வணக்கம். சமீபத்தில் திருவண்ணாமலையில் ஒரு குளிர்பானத்தை குடித்த சிறுமி வந்து பலியாகியிருக்காங்க. குளிர்பானம் அப்படிங்கிறது எவ்வளோ கெடுதல் அப்படின்னு பல நேரங்களில் பல வீடியோக்கள், பலருடைய கருத்துக்கள் நம்ம கேட்டாலும், இந்த குளிர்பானத்தை தேடி தான் நம்மளுடைய ஞாபகங்கள் போகுது. எப்போ நமக்கு ஒரு மாதிரி ஹாட்டாக ஃபீல் பண்ணுறோம், இல்லை ரொம்ப தாகமாக ஃபீல் பண்ணுறோனாலும் இதில் தான் போகுது. அதுக்கு பதிலாக ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும்ல, யோசிச்சு பார்க்கலாம்ல. அன்றைக்கி ஒரு ஹோட்டலில் நான் சாப்பிட போயிருந்தப்போ அங்கே வந்து ஒரு லெமன் ஜூஸோட விலை கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா அவங்க பில்லு போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னடா இது ஐம்பது ரூபாயா இருக்குன்னு சும்மா ஃபன்னுக்கு நான் எடுத்த வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுற வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே அவங்களே வந்துட்டு லைம் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். லெமன் கொடுத்தாங்க. தண்ணி அங்கேயே இருந்தது, சால்ட் அங்கேயே இருந்தது. அது மூணையும் மிக்ஸ் பண்ண உடனே எனக்கு ஒரு நல்லாவே இருந்தது அந்த ஜூஸ். இது நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரியான ஒரு எளிமையான ஒரு ஒரு பழக்க வழக்கங்களை குழந்தைங்களுக்கு நம்ம பத் கற்றுக் கொடுக்குறோம். சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து கூல்ட்ரிங்க் கேட்குறாங்க, ஜூஸ் கேட்குறாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை தண்ணியில் கலந்துட்டு அதில் ஒரு உப்பு போட்டு கொடுக்கலாம், இல்லை சர்க்கரை போட்டு கொடுக்கலாம், இல்லை உப்பு சர்க்கரையும் சேர்த்து போட்டு கொடுக்கலாம், இல்லை தக்காளி பழத்தை நல்லா புழிஞ்சிட்டு சர்க்கரையை போட்டு தண்ணி ஊற்றி ஆற்றி குடித்தா கூட அது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு நம்ம குடிக்கிற குளிர்பானங்களை காட்டிலும் இந்த வெள்ளை சர்க்கரை போட்டு குடிக்கிற அந்த தக்காளி ஜூஸ் வந்து ஒன்றும் கெடுதல் பண்ண போகிறது கிடையாது. அது மட்டும் கிடையாது, பானகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெயில் நேரத்தில் கோவில் திருவிழால எல்லாம் போயிட்டு மக்கள் வர்றாங்க அப்படின்னா அந்த புளி தண்ணியில் வெள்ளம்லாம் சேர்த்து ஒரு பானகம் தயாரிச்சிருப்பாங்க. ஒரு அதை மண்பானை தண்ணியில் பண்ணோன்னா அதை விட ஒரு நல்ல ஒரு ஒரு குளிர்பானம் கிடைக்கவே கிடைக்காது. இது எதுவுமே வேணாம். தயிரை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு மோரை எடுத்து குடித்தாவே போதும். உடல் குளிர்ச்சிக்கும் குளிர்பானம் குடிக்கிற சந்தோஷத்துக்கும் அதுக்கு இணையானது வேறு எதுவுமே இருக்காது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு எதுக்காக இந்த கடையில் போய் தேவையில்லாத கார்பனேட்டட் ட்ரிங்க் வாங்கி குடிக்கணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அதுவும் விலை மலிவான தரம் குறைவான பொருட்களை வாங்கி அருந்தது உடனே இந்த மாதிரியான விபரீதங்களை உருவாக்குது. கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட்லியான பிராண்டடான இருக்கிறத வாங்கி குடிக்கும்போது கொஞ்சம் மெது மெதுவாக ஆகுது. அதுக்குள்ளே நம்ம உடம்பு நம்மளை சரி பண்ணிக்குது. இது என் மனசில் தோணுனது உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் வேறு மாதிரி இன்னும் சின்ன சின்ன மாதிரி இந்த மாதிரி எளிமையான வேறு என்னென்ன வகையான குளிர்பானங்கள் நம்மளால் செஞ்சு வீட்டிலேயே நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட முடியும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானுமே அதை கற்றுக்கிறேன், பழகிக்கிறேன். மறுபடியும் வேறொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.